அப்படி குத்தக்கூடாதுங்கிறத விரல் போகாம ஆக்கி வச்சிருக்கான். இல்லாட்டி தூங்கி எந்திரிச்சோட காது போயிடும் ஒவ்வொருத்தனுக்கும். இவனுக்கு உள்ள ஒரு ட்ரம்மை வச்சு அதுக்குள்ள சின்ன விரல் கூட போகாத அளவுக்கு ஆக்கி வச்சுட்டான் அல்ல. இப்படி போறது இன்னும் ஒரு அரை இன்ச்சு சேர்த்து போனுச்சுன்னா காலையில செவிடும் எல்லாருக்கும். அப்ப உள்ள ஒரு ட்ரம்மை ஒண்ணு வச்சு இந்த ட்ரம்முல என்ன நடக்குது? நான் பேசக்கூடிய இந்த பேச்சுக்கள் வந்து காற்று அலையில அப்படி வருது. காற்று அலையில வந்து அந்த ட்ரம்ல அப்படி லேசா வருது, அந்த ட்ரம்ல வருது. பட்ட உடனே என்ன சொல்ல நீங்க கிரகிக்கிறீங்க. நான் என்ன சொல்றேன் என்பதை இந்த ஓட்டை வழியா அப்படி உள்ள போய் அந்த காதுன்னு சொல்லக்கூடிய இந்த சவுல அப்படியே அப்படியே வருடி விடுது. வருடுறதை என்ன செய்யறான் இவன்? அல்லாங்கிறான், இவன் ரசூல்லாங்கிறான், இவன் சைத்தாங்கிறான், இதை பேசுறான்னு சொல்லி ஒவ்வொரு வார்த்தை வார்த்தையா, ஒவ்வொரு எழுத்து எழுத்தாக, ஒவ்வொரு வாக்கிய வாக்கியமாக அப்படி வேறுபடுத்தி செய்யறமே, இது பூரா அதுக்குள்ளதான் இருக்கு. அந்த காது அந்த கம்முல சுபஹானல்லாஹ் அவன் பண்ணிக்க ஏற்பாடை பாருங்க. இந்த காது இது பாருங்க, இது பாருங்க, அந்த சாக்கர்ஸ் வச்சுப்பாங்க வண்டியில. இந்த வேகத்தடையில ஏறி குடும்பம் போது சாக்கர்ஸ் இருக்குன்னு வைங்களேன், முதுகுல புண்ணா போயிடும். சாக்கர்ஸ் எல்லாம் வண்டி ஓட்டிட்டு வந்தீங்கன்னா நீங்க 7 நாளைக்கு படுக்கணும். அந்த அப்படி சாக்கர்ஸ் கீழே அப்படி ஸ்ப்ரிங்க கொடுத்து அதை அப்படி தூக்கி தூக்கி போடுறதுனாலதான் ஒரு அளவுக்காவது கஷ்டம் இல்லாம வந்து சேர்ந்துடுறோம். அந்த மாதிரி ஏறி இறங்கக்கூடிய சாக்கர்ஸ் மாதிரி காதை வச்சு அடிச்சா உடனே போயிடாது. ஒரே மாதிரி உடனே கொடுக்கறதுல இல்லைன்னா பள்ளிக்கூடத்துல தப்பா சொன்னோன்னு வைங்க, வாத்தியார் அரைஞ்சாருன்னு வைங்க, இந்த சாக்கர்ஸ் இல்லைன்னா அந்த அரையே சொல்ல போயிடும். இந்த காது மடல் நல்லா வைக்கணும்னு சொன்னா ஓட்டை மட்டும் நேரம் இருக்கணும்னா மூணு ஒரு அரை வாத்தியார் கொடுத்தா என்னடா சொல்றேன், அப்பவே ஓட்டை காது சொல்ல போயிடும். அப்ப அந்த ஓட்டைக்கு ஒரு டேஞ்சர் வரக்கூடாதுக்காக வேண்டி அவ்வளவு அழகான ஏற்பாடுகளை பண்ணி இந்த காதுல எத்தனை அதிசயம், உன் மூக்குல எத்தனை அதிசயம், உன்னுடைய பல்லுல எத்தனை அதிசயம், உன்னுடைய மூளையில எத்தனை அதிசயம், உன்னுடைய குடலுக்குள்ள வயிற்றுக்குள்ள எத்தனை அதிசயம், சொல்லிக்கிட்டே இருக்கிற 24 ஹவர்ஸ் வேலை செய்த ஸ்ட்ரைக் பண்ணுனா நீ தூங்குனா நல்ல வேலை செஞ்சுட்டு இருக்கு. தூங்குறது வந்து கைகாலம் தான் ஓய்வு, உள்ள இருக்கிற அரை மிஷினுக்கு வேலை ஓய்வு கிடையாது. நீ தூங்குனா வாட்டுக்கு தின்னுட்டு போய் தூங்கிடுற, காலையில தூங்கி ஆட்டோமேட்டிக் ஆரம்பிச்சு வச்சிருக்கு. இழுப்பு ஓடாந்து ரெடியாயிடுச்சு ஓடு. நீ முடிஞ்சிட்ட கண்காணிச்சா இருந்தா நீ 10 மணிக்கு 10,000 தூங்கிடுற. தூங்க தூங்க அது பாட்டுக்கு நீ பாட்டுக்கு தூங்க, அது பாட்டுக்கு போட்டு அரைச்சி மிக்ஸ் பண்ணி வெறும் அரைச்சி வேலை மட்டுமா செய்து அரைச்சி சர்க்கரையை தனியா, குளுக்கோஸை தனியா, அதில் உள்ள சக்திகளை தனியா, அதுல தண்ணீரை தனியா இப்படி பிரிச்சு எல்லாம் அங்கங்க டிபார்ட்மெண்ட் அனுப்பிட்டு கரெக்டா வந்து வெளியே போனா தண்ணி ஒவ்வொரு எந்திரிச்சிக்கிறோம். இவ்வளவு வேலை சுபகாரம். என்னைக்காவது செக் பண்ணிருக்கிறா? இந்த குடல்கள் என்ன வேலை? குடல்கள் இந்த ஆட்டு குடலாம் வாங்கி தர சொல்றீங்கல்ல, அதே மாதிரியான மெட்டீரியல் தான் அது இருப்பு வேலை செஞ்சிருக்குது. மனுஷனுடைய குடலா இருக்கட்டும், எதனுடைய குடலா இருக்கட்டும், அது மாதிரியான ஒரு மெட்டீரியல் தான். அதுக்குள்ள அதை விட கடினமானதான் ஒரு இறக்கம்.
எலும்பெல்லாம் பெருசுள்ளது உண்டு. அது அழைப்பு இது இரும்பு இல்லாம அதையும் பத்திரமாக்கி கொடுத்தாங்களே. அப்ப அந்த குடலுடைய சக்தியை விட கூடுதலான சக்தி உள்ளதெல்லாம் உள்ள முழுங்குறான். அதையும் ஒரு மாதிரியான ரசாயனத்தை உற்பத்தி பண்ணி அதை ஆட்சி போடுற மாதிரி மென்மையாக்கி அப்படி பிசைஞ்சு பிசைஞ்சு அதை பிரிக்க வேண்டியதெல்லாம் பிரிச்சு சுபகானந்தா எத்தனை அற்புதங்கள். மனிதனுடைய உடம்பையும் அவனுடைய மூளையையும் அவனுடைய ஒவ்வொரு இயக்கத்தையும் ஆய்வு செய்து பார்த்தோம் என்று சொன்னா இந்த அற்புதங்களுக்கு பிறகு அல்ல இங்கே ஒருத்தர் கேட்க மாட்டான். இந்த அல்ல எங்கே உனக்குள்ள இருக்கு, உனக்குள்ள உனக்குள்ள இருக்கிற ஆன்மீகவாதிகள் ஏமாற்றம் சொல்லுவான். உனக்குள்ள இருக்கணும் உள்ளுக்குள்ள இருக்கிற மாதிரி உனக்குள்ள அல்ல இருக்கிற என்ன அர்த்தம்? உன்னை ஆய்வு பண்ணி பார்த்தேன்னு சொன்னா இவ்வளவு வேலையை வந்து இப்படி தன்னால இருக்கும், பெரிய சூப்பர் பவர் பயங்கரமான ஒரு சொன்னா இதை பண்ணிருக்காங்க அப்படின்னு சிந்திச்சு பார்க்க வேண்டாமா? ஒரு அம்புசிக்கும் உனக்குள்ள சூடு பார்க்க வேண்டாமா? அல்ல கேட்கிறான். இன்னும் சொல்ல போனா உங்களுடைய பிறப்புடைய படைப்புடைய அதிசயத்தை சிந்திச்சு பார்த்தாயா? அல்ல கேட்கிற அபாயத்தும் மாற்றோடும் அனைத்தும் தகுப்பு அவனகம் காலிக்கும் கொண்டா நீங்கள் இந்து துணியாக நீங்கள் கற்பறையில செலுத்துகிறீர்களே, அதை பற்றி நீங்கள் சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா? அனைத்தும் தகுப்பு அவனகம் காலிக்கும் அதை நீங்கள் உற்பத்தி செய்து படைக்கிறீர்களா இல்லை நான் படைக்கிறேனா? அல்ல நீ வந்து குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டு விந்து துளிய கற்பறையில செலுத்துற. விந்து துளியில என்ன விந்து துளி? ஒரு துளி கூட இல்ல, துளிங்கிற ஒரு பேருக்கு சொல்லிக்கணும். ஒரு துளியில லட்சக்கணக்கான உயிரணுக்கள், ஒரு துளியில லட்சத்துல ஒரு பகுதிதான் ஒரு குழந்தையாக கணிக்கிறீங்க. நம்ம இருக்கிற நம்மளுடைய மூல விதை என்ன தெரியுமா? ஒரு தந்தையிடமிருந்து வெளிப்படக்கூடிய முழு விந்தும் அல்ல, ஒரு தடவை ஒரு ஆண்டிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த விந்துலிருந்து 30 லட்சத்துக்கு மேல உள்ள குழந்தைகள் உருவாக முடியும். 30 லட்சத்துக்கு மேல உள்ள உயிரணுக்களை உருவாக்கக்கூடிய அந்த விந்து துளியிலிருந்து ஒரு சின்னது, அதை எந்த ஒரு கண்ணாடியை வைத்தும் பார்க்க முடியாத அளவுக்கு சின்னது. அவ்வளவு சின்ன பொருளை ஊசியில தொட்டு எடுத்தீங்கன்னா அதுல ஒரு 10,000 உயிர் உண்டாக முடியும். அவ்வளவுக்கு சின்ன ஒரு துளி வந்து கற்பறைக்குள்ள போய் அதுக்குள்ள அந்த கண்ணு இருக்குது, அதுக்குள்ள அந்த மூக்கெல்லாம் இருந்துச்சு, அதுலதான் இந்த மூளைலாம் இருந்துச்சு, அதுலதான் இந்த குடலும் இந்த வயிறெல்லாம் இருந்துச்சு, அதுலதான் இந்த கலரு நிறமெல்லாம் இருந்துச்சு, அதுலதான் இந்த குணாதிசயமெல்லாம் இருந்துச்சு, அதுலதான் நல்லவனா கெட்டவனாங்கிறதா இருந்துச்சு. அவ்வளவு சின்ன ஒரு விதையிலதான் மனிதன் பிறக்கிறான், உருவாகிறான். அவ்வளவு அற்பமான பொருள்ல இருந்து உன்னை படைக்கிறா பாவி. அல்லாஹ் கேட்கிறான், அன்தும் தகுலுக்குணவு அம்மகனுள் காலிக்கும், என்ன நீங்க அதை படைச்சுக்கிட்டீங்களா அதை நான் படைக்கிறேன்டா, செலுத்திட்டு வந்துடுறீல, அப்புறம் என்ன வேலை பண்றேன்னு பாக்குறியா? உள்ளுக்குள்ள உட்கார்ந்து அது வாட்டுக்கு டெவலப் ஆகிட்டே இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகுது. இவனுக்கு தேவையான உணவுகளை எல்லாம்
இன்னும் முடியல. வண்டி.
தள்ளி போடுறான். இந்த வெளியே முன்னாடி தர நேரத்தில் அந்த பொம்பளை லேசா அம்மா ஒரு காலை நசுக்கிறாங்க, நம்ம சத்தியா போயிடுவோம். ஏன்னா போகும்போது என்பதை விட பல லட்சம் மடங்கு பெருசாக வெளியே வரலாம். போகும்போது எந்த சைஸ்ல இருந்தாலும் சொல்ல முடியாது. அவ்வளவு சின்ன சைஸ்ல உள்ள இருந்தவன் அதை விட பல லட்சம் மடங்கு பெருசாக எனக்கு வெளியே வர்றான். அந்த வேதனை தாழ முடியாம ஒரு காலை நசுக்குனாலே அவன் நான் காலை கொடுத்தா நீங்க நல்லா எங்கே இருக்கிறாங்க. இப்படி ஒரு நசுக்கு தான் கேட்க இருக்க மாட்டான். அண்ணன் இவனை பக்குவம் வெளியே கொண்டு வருவதற்காக வேண்டி அப்படி வரவழப்பான ஒரு திரவத்தை உண்டாக்கி அப்படி தடுப்பு முடியாம அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த பிரசவ வேதனை மரண பிறகு போறோம்னு சொல்லுவாங்க. பெற்று கொடுத்து என் பிள்ளை எங்கே கேட்கிற அளவுக்கு பாசத்தை உண்டாக்கி உங்களை வெளியே கொண்டு வந்திருக்கிறாங்க. இவங்க யார் சரி ஏற்பாடு? உள்ளுக்குள்ள இருக்கும் போதே இவ்வளவு சத்தம் பண்றது யார் பண்றது? என்ன இல்லையா? நீ வெளியே வந்து முழுவதுக்கு இவ்வளவு லேசான குடும்ப சரீர எத்தரா பாவியை அவ்வளவு லேசாக்கி வச்சிருக்காரா பாவி? அந்த பாவியில இவ்வளவு இவ்வளவு பெரிய பொருள் வர முடியுமா? அவ்வளவு அழகான முறையில அதை வெளியே கொண்டு வந்திருக்காங்க. இதுல இருந்து நீங்க வரைகிறாயமா? வெளியே வந்து உளுந்த உளுந்த உணவு இந்த குழந்தைக்கு தேவையான உணவை கடையில வாங்கி திங்கிற மாதிரி வச்சிருந்தாங்க. ஐயா நம்ம 90% இருக்க மாட்டேங்க, அது சாப்பிட மாட்டாங்க. இந்த குழந்தைக்கு சாப்பிடுற உணவு வந்து கடையில வாங்கக்கூடாதான், அவனுக்கு வந்து உண்டாக்குறாங்க. வெளியே வரும்பொழுது ரெடிமேட் உணவு தயாரா இருக்கு. அதுக்கு நிகரான எதுவும் இல்லை. விளம்பரம் பண்ணிட்டா பால் கூட விற்க முடியும். பால் பவுடர் விற்றா கூட தாய்ப்பாலுக்கு நிகரானது எதுவும் இல்லை என்று சொல்லித்தான் தாய்ப்பால் அந்த குழந்தை விற்க வேண்டியிருக்கு. அளவுக்கு அதுக்கு நிகரான ஒரு பொருள் இல்லை என்று சொல்ற அளவுக்கு ஒரு சத்துணவு, எல்லா நோய்களையும் தாக்கு பிடிக்கக்கூடிய உணவை, யாரும் கலப்படம் செய்ய முடியாத உணவை நீ பிறக்கிறதுக்கு முன்னாடியே ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க பாவி. நான் இருக்கிற எனக்கு தெரியலையா? இதுல வந்து நான் ஒருத்தன் உட்கார்ந்து வேற ஏதாவது செய்யறதுன்னு எனக்கு புரியலையா? இப்படி ஒரு சூப்பர் பவர் நான் இருக்கிறேன் உனக்கு புரிஞ்ச முடியலையா? அல்ல கேட்கலாம். இப்படி அதிசயத்துக்கு மேல அதிசயம். நம்ம பிறப்புல இருந்து நம்ம சாவர வரைக்கும் ஒரு நிமிஷத்து ஈட்டுகள் எடுத்துக்கொள்ளுங்களேன், நம்ம அறிவு அந்த செயலிழந்து போயிடுது. பகுத்தறிவு வேலை இல்லை, பகுத்தறிவு வழியாக நடக்க முடியாத அதிசயம் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பால் கொடுக்காம இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி கொடுக்கணுங்கிறதுக்குரிய ஒரு உணர்வை உண்டாக்கி கொடுக்காட்டி வேதனை வரும். அதுதான் சொல்றான். அதாவது கொடுக்காம இருந்துடக்கூடாது என்பதற்காக வேண்டி பால் கொடுப்பதை உணவாக ஒரு பக்கம் ஆக்கி, அதை கொடுக்கலன்னா இவருக்கு ஒரு வேதனையாக ஆக்கி, கொடுப்பது ஒரு கடமை மாதிரி மறுக்க முடியாத ஒரு பொறுப்பு மாதிரி அதை சுமத்தி உங்களை காப்பாற்றணும். எந்த வேதனையும் பண்ணாலும் அது கொடுக்காம இருக்கலாம் எத்தனை தாய்மார்கள். அப்ப அப்படியெல்லாம் ரசூல் ஆலமீன் நம்மளை காப்பாற்றுறதுக்குரிய அவ்வளவு வேலைகளை செய்யணும். ராத்திரியில அதை விட அதிசயத்தை பாருங்க. ராத்திரியில ஒரு தாய் தூங்கிக்கிட்டு இருந்தா, குழந்தை பெற்ற தாய், பால்குடி பருவத்துல குழந்தை இருக்கு. அந்த 6 மாச குழந்தையை பெற்றிருக்கிற, 3 மாச குழந்தையை பெற்றிருக்கக்கூடிய ஒரு தாய் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறார்.
இடி இடிச்சாலும் இருக்க மாட்டாங்க. அப்படி சொல்லுவார். அவருக்கு இந்த குழந்தை அழுகிற சத்தம் கரெக்டா கேட்குங்க, எப்படிதான் முடியான்னு சொல்ல முடியாது. அந்த குழந்தை அழுகிற உடனே டக்கு எந்திரிக்கிறான். தெரிஞ்சு வச்சுட்டோ, பசியில அழுகுதோ, எத்த வலிக்கிறோ, எதுக்கு அழுகுது, யாரும் மேல இல்லை யாரும் விழுந்துருச்சோ, கனவு கொண்டு பயந்துருச்சோ, இப்படி இந்த ஆய்வு பண்றது உட்கார்ந்துட்டே வச்சுருக்காங்க. இவங்களுக்கு ஏதோ அலாரம் வச்சிருக்க மாதிரி எந்த அலாரமும் இல்லை. வெளியில என்னமோ இடியே விழுகணும் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு தூங்குவா. இந்த குழந்தையுடைய சின்ன சத்தம் எழுப்பி விட்டுருது. இந்த மானசீகமான கணக்கில் யாரா ஏற்படுத்துவது? மற்றவர்கள் என்னமோ காரணம் சொல்லுவ, சயின்ஸ் சொல்ற, இயற்கைன்னு சொல்லுவ. இந்த மானசீகமான கணக்கில் ஏற்படுத்துறது யாரு? ஒருத்தர் இல்லையா?